என்னங்க கூப்பிடுறேன்ல, இங்க வாங்க,
என்ன?
கிட்ட வாங்க.
சரி கொடு.
நான் உன்னை அது கூப்பிடல, கிட்ட வாங்கண்ணா. என்ன முறைக்கிறீங்க? இது உங்ககிட்ட சொல்லாம வேற யார்கிட்ட சொல்றதா? வரும்போது மறக்காம வாங்கிட்டு வாங்க, போங்க.
ஐயா என்ன வேணுங்கய்யா?
இது வேணும்.
பொம்மையெல்லாம் விற்கிறதுக்கு இல்லைங்கய்யா.
அதுல மாட்டிருக்கல அது.
சைஸ் என்னையா? பரவாயில்லையா, இருக்கிற எல்லா சைஸையும் அனுப்பி வைக்கிறேன். அம்மாவுக்கு தேவையானதை எடுத்துக்கிட்டு மற்றதை திருப்பி அனுப்பிச்சிருங்க.
அந்த படம் எல்லாம் தெரியாம பேக் பண்ணுங்க.
சரிங்க.
ஐயா என்னங்கய்யா பண்டில் இவ்வளவு பெருசா இருக்குது?
இதுவும் உனக்கு தேவையில்லை. சரி உட்காரு.
சும்மா தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்டேன்.
வேலு தொல்லை தாங்க முடியாம தான் உன்னை கூட்டிட்டு வந்தேன்.
தேங்க்ஸ்யா.
டேய் அது பால் அல்வாடா.
எதுக்கு இவ்வளவு?
எல்லாரும் கொடுக்கறதான். ஏறு உட்காரு.
ஆஹா, ஐயானா ஐயாதான், என்ன தாராள மனசு. நீங்க வாங்கின பால் அல்வாவில எனக்கு ஒரு டவுட், அதை செஞ்சது எருவு பால்லையா பசும்பாலையா?
கழுத பால்ல.
ஃபாரின்ல இதுக்கெல்லாம் மிஷின் கண்டுபிடிச்சிட்டான், இன்னும் தமிழ்நாட்டுல கையாலேயே தடவிக்கிட்டு இருக்கிறத பார்.
இவன் ஒருத்தன். டேய் ராசு எங்கடா?
வெளியே வில்லேஜ்காரங்களோட பேசிங், இன்னும் கொஞ்ச நேரத்துல வீட்டுக்குள்ள வர்றீங்க. See you. Mummy, ஐயா இது வரைக்கும் எப்பவாவது உனக்கு அல்வா வாங்கி கொடுத்துருக்காரா?
இல்லையே.
நேத்து வந்த பொண்டாட்டிக்கு அல்வா பூனை அமர்க்கலப்படுத்துறாரு.
அப்படியா? இருக்கட்டும் இருக்கட்டும்.
என்ன இருக்கட்டும், பெத்த தாய் உன்னை ஆஃப் பண்ணிட்டாரு. ஆனா என் மனசு கேட்கல, அதனால்தான் உனக்கு பால் அல்வா வாங்கி வந்திருக்கிறேன். சாப்பிடு, ஜாலியாரு, enjoy. See you.
தூக்கி வைங்கடா.
Hi uncle, you want halwa?
வேண்டாம்.
பால் அல்வா?
அப்ப கொடு.
<laughs> ஹாய் உழைப்பாளி, கேட்ச் it. Hi தொழிலாளி, கேட்ச் it. உங்களுக்கெல்லாம் உதவி செய்யறவன் தான் மனிதன். கோல்டான கைகள் பொன்னாகலாம். ஒயிட்டி யூஸ்லெஸ் பாத்திரம்.
ஐயோ, என்ன இது?
Shoe, don't talk. இதெல்லாம் நீ பாக்குற ஒர்க்கா? உனக்கு கொஞ்சமாவது மூளை இருக்கா? இதோ பார், உனக்கா நான் வாங்கிட்டு வந்திருக்கேன் அல்வா, மில்க் அல்வா. நான் வாங்கிக்க. மத்தவங்களுக்கு 1 பாக்கெட், ஆனா உனக்கு 2 பாக்கெட். வாங்கி பார், பிரிச்சு பார், அப்புறம் பாரு, பத்தல பத்தலன்னு சொல்லுவேன். வாங்கிக்கோ வாங்கிக்கோ. See you miss. இந்தா kiss.
L for lion.
M for milk halwa. என்ன அண்ணி, பெரிய பெரிய IAS IPS ஆபீசர்களை எல்லாம் உருவாக்கிட்டு இருக்கீங்க போல தெரியுது. இத பாத்தீங்களா, மில்க் அல்வா ஐயா தான் வாங்கி கொடுத்து வீட்டுல கொண்டாந்து வைக்க சொன்னாரு. நான் எடுத்து எல்லாருக்கும் சப்ளை பண்ணிட்டு இருக்கிறேன். நீங்களும் யாருக்கு வேணாலும் கொடுங்க, எவ்வளவு வேணாலும் கொடுங்க, நீங்களும் எவ்வளவு வேணாலும் சாப்பிடுங்க. <laughs> மிச்சம் மீதி ஏதாவது இருந்ததுன்னா ஐயாவுக்கு கொடுங்க. May I go?
Go.
<laughs> அப்படியே என்னுடைய பங்கையும் கொடுத்துட்டீங்கன்னா போயிருவேன். <laughs> Thank you.
இன்னைக்கு படிச்சது போதும், வீட்டுக்கு போய் ஹல்வா சாப்பிடுங்க. என்ன நாளைக்கு மறக்காம வந்துருங்க.
சரி டீச்சர்.
போயிட்டு வாங்க.
Halwa halwa ton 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 milk halwa. Hi mummy.
என்ன முறைக்கிற? மேனர்ஸ் தெரியாது. அல்வா தின்னியே ஒரு thanks சொல்லக்கூடாதா?
போடா துப்பு கெட்ட பயல.
அல்வாவையும் தின்றுவிட்டு அடித்து விட்டா போகிறாய். போ மம்மி போ. நன்றி கெட்ட உலகமடா கோப்ரா, நன்றி கெட்ட உலகம். அங்கிள், வயசாயிட்டாலே எல்லாருக்கும் புத்தி தடுமாறி போயிடுது. யாருமே உங்களை மாதிரி ஸ்டெடியா இருக்கிறது இல்ல. பாருங்களேன், அல்வா வாங்கி கொடுத்ததுக்கு மம்மி என்ன அடிச்சுட்டு போகுது.
மம்மி அடிச்சது தப்புதான், நான் தானே ஒன்னு அடிக்கணும். வாங்கிக்க.
யோ, இந்த மாதிரி வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத, மரியாதை கெட்டுடும். இன்னொரு தடவை இப்படி பண்ண ஐயா கிட்டயே சொல்லிடுவேன். பத்துமா பத்தாதான வேற கேக்குற.
வாங்கி கொடுத்ததே ஐயா தானே.
இந்தா வாங்கிட்டு வர சொன்னியே, சைஸ் என்னன்னு சொன்னியா? அங்க எனக்கு ரொம்ப அசிங்கமா போச்சு.
இங்க மானமே போச்சு. நாகராஜ் கிட்ட ஏங்க இதெல்லாம் கொடுத்தமிச்சீங்க? அதுகிட்ட கொடுத்தமிச்சதுக்கு என் பொண்டாட்டி தான் கேட்டான்னு ஊர் பூரா போஸ்ட் அடிச்சு ஒட்டிருக்கலாம்.
என்ன என்னாச்சு?
பின்ன என்னங்க, இது பால் அல்வான்னு அத்தையில இருந்து ஒருத்தரை விடாம எல்லாருக்கும் கொடுத்துருச்சு நாகராஜ். பத்தாததுக்கு நானும் அதை பேச்சு கேட்டுக்கிட்டு டியூஷன் படிக்கிற பசங்களுக்கு எல்லாம் கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். இந்நேரம் அவங்க பிரிச்சிருப்பாங்க.
ஐயோ, கொண்டா நீங்க வைக்கத்தானே சொன்னேன். அவனே
ஆடி வெள்ளிங்கிறது கேள்விப்பட்டிருக்கிறேன், அடி வெள்ளிங்கிறது இதுதானா? ஏன்னா வர்றவன் போறவன் எல்லாம் அடிக்கிறான். ஒருவேளை அல்வா டேஸ்ட் சரியில்லையோ? ஓகே, நாமளே டேஸ்ட் பண்ணி பாத்துடலாம். உங்க ஷேர் அண்ணிட்டு இருக்குது என்னோடது. ஐயா ஐயா, ஏன் இப்ப என்ன அடிச்சீங்க? ஐயா, எல்லாரும் அடிக்கிற மாதிரி நீங்களும் அடிக்கிறீங்களா? ஏன் அடிச்சீங்க சொல்லுங்க ஐயா.
நான் என்ன சொன்ன, நீ என்ன பண்ணிருக்க?
எல்லாருக்கும் கொடுக்கறதுக்காக தானே அல்வா வாங்குனீங்க. அதை நீங்க கொடுத்தானே நான் கொடுத்தானே, நானே எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டேன். ஐயா ஐயா, அதை கொடுங்க ஐயா. ஐயா அது என் பங்கு ஐயா. ஐயா அதை கொடுங்க ஐயா. ஐயா, அப்ப இதுக்குள்ள என்ன இருக்கு?
ஏய், இது அல்வா இல்ல.
அல்வா இல்லையா? மத்தவங்க எல்லாம் ஸ்ட்ராங்கா அடிச்சா நீங்க டபுள் ஸ்ட்ராங்கா அடிக்கிறீங்க. அப்படி என்ன தாண்டா உள்ள வச்சு பேக் பண்ணீங்க?
ஏய், அது எடு. அதுல சௌ சௌ. கத்திரிக்காய் எடு, சீக்கிரம்.
சாப்பிட வர சொல்லி ஊர்ல எல்லாருக்கும் சொல்லியாச்சா?
12 மணிக்கெல்லாம் கரெக்டா வந்துருவாங்க.
குழந்தைங்க பசி தாங்காது. வேன் வந்திருக்க பாத்தீங்களா?
பார்த்த மாப்பிள, அதுக்கான ஏற்பாடுகள்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
சாக்கு போக்கு சொல்லாதீங்க, சீக்கிரமா ரெடி பண்ணி அனுப்புங்க.
வை.
ஏற வண்டியில. உனக்கு நான்லாம் முக்கியம் இல்ல.
அப்படி இல்லையா?
அப்புறம் என்ன, எந்த பிரச்சனையா இருந்தாலும் என்கிட்ட வந்து சொல்ல வேண்டியதானே? பெருசா முறுக்கிட்டு இங்க வந்து உட்காந்துருக்க. அப்ப நீ என்ன மதிக்கல?
அது இல்லையா, அவர் என்ன பேசின பேச்சு என்னால தாங்க முடியலையா. என்ன அனாதன்ட்டாங்கய்யா.
எவன்டா சொன்னது நான் அது என்ன?
உங்க மாமாதாயா. ஐயா, அங்க சாப்பாடு போடுற விதமே தெரியலையா. இலைய தூக்கி வீசுறாங்க, டம்ளர் நசுக்கி வச்சு தண்ணி ஊத்துறாங்க. எப்படி குடிக்கிறதுன்னு கேட்டா நாய் மாதிரி நக்கி நக்கி குடுறாங்கய்யா.
சரி வாடா, நான் பேசுகிறேன்.
ஐயா, நான் செத்தா நீங்க அழுவீங்களா ஐயா?
என்னடா பேசுறேன்?
அது இல்லையா, ஒரு மனுஷன் செத்தா அழுவுறதுக்கு 4 பேர் வேணும், தூக்கிறதுக்கு 4 பேர் வேணும். உனக்கு யாரா இருக்கா அனாதை நாயான்னு கேட்டாங்க ஐயா. எனக்கு நீங்க என் ஐயா இருக்கீங்க வாய் தட்டி சொன்னாயா. ஐயா, நான் செத்தா அழுவீங்களா?
வா.
ஏந்தி விருந்தாடி வைக்கிற ஒரே கொளுத்துனானுங்கல்ல, உங்க கையாலேயே ஒட்டு மொத்தமா எல்லாரும் சாப்பிட்டோம்.
என்ன பண்ணிட்டு இருந்தீங்களா? வாங்க வாங்க. டேய் சீக்கிரம் வாங்கடா, குழந்தை பசித்தாங்க தெரியாது உங்களுக்கு. ஐயா திட்டுவாரு, மேஸ்திரி திட்டுவாரு, சீக்கிரம் எடுக்கடா. நல்லா கலக்கி ஊத்துறா.
ஏன்டா நிக்கிறேன்? நீ வா. உங்களை இங்க எதுக்கு வச்சிருக்கேன்? இங்க சாப்பாடு போடுற விதம் எப்படி இருக்கணும்னு சொல்லியிருக்கேன். கேக்குறேன்ல?
என்னப்பா?
நீ சும்மா இருமா கொஞ்ச நாள். இங்க சாப்பாடு போடுற விதம் எப்படி இருக்கணும் தெரியுமா? நாம போடுற சாப்பாட்டை விட நல்லா இருக்கணும். எதுக்கு வேற ஒருத்தர் வைக்காம உங்களை வச்சிருக்கேன்? இதை பொறுப்பா பாத்துப்பீங்கன்னு தானே? இஷ்டம் இருந்தா வேலை பாருங்க, இல்ல யாரா இருந்தாலும் போய்கிட்டே இருங்க. இவனை யாருன்னு நினைச்சீங்க? இவன் அம்மா வயித்துல பிறக்கலைங்கிற குறைதான். இவன் அனாதைன்னு சொன்னீங்களாமே. நானும் என் அம்மா உயிரோட இருக்கிற வரைக்கும் இங்க யாரும் அனாதை கிடையாது. அதை முதல்ல தெரிஞ்சுக்கங்க. டேய், இது உனக்கு உரிமையான சாப்பாடு. நான் பரிமாற உனக்கு. ஜெயந்தி, சாப்பாடு எடுத்துட்டு வா. உட்கார்ற.
சாப்பிடுறா.
அண்ணி சமைச்ச சாப்பாட்டை எங்க சாப்பிடாம போயிடுவோம்னு நினைச்சேன். இந்த ஒரு வேளை சோறு போதையா
சாப்பிடுறா. இவனுக்கு என்ன வேணாம்னு கேட்டு போடுங்க. என்ன நின்னுட்டு இருக்கீங்க? எல்லாருக்கும் இலை போட சொல்லுங்க.
ஐயா.
என்னடா?
அண்ணி சமைச்ச சாப்பாடு ரொம்ப ருசியா இருக்கு, ஒரு வா சாப்பிட்டு பாருங்க.
கொடு.
என்னங்க, இன்னைக்கு அமாவாசை விரதம், உங்களுக்கு தனியா சமைச்சிருக்கேன். படிச்சுட்டு தானே சாப்பிடணும், மறந்துட்டீங்களா?
ஆமாப்பா,
மறந்தே போயிட்டேன். நான் படைச்சு சாப்பிடுறேன், நீ சாப்பிடு. சாப்பிடுறா.
சாப்பிடு, பொறுமையா சாப்பிடு.
ஐயா ஐயா, நம்ம வேலு.
என்ன வேலுக்கு?
வேலு வாழ நிக்க முடியல ஐயா, வாய நொறையா தள்ளுது, மயக்க போட்டு விழுந்துட்டாயா.
டேய், உனக்கு ஒண்ணும் நடக்காதுடா. வேலு வேலு மாப்பிள, என்ன மாப்பிள இது?
வேலு என்னாச்சு? என்ன என்ன என்னடா?
ஐயா வேலை,
ஐயா, யாரையும் சாப்பிட சொல்லாதீங்க, சாப்பாட்டுல என்ன கலந்துருக்கியா.
அவனுக்கு ஒண்ணும் ஆகாது, ஒண்ணும் ஆகாது, ஒண்ணும் ஆகாது. யாரையும் சாப்பிட விடாதீங்க.
நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன்.
எல்லாத்தையும் குழி வெட்டி போட்டு மூடுங்க. நாய் கூட சாப்பிடக்கூடாது.
பாரு, இங்க நிக்கிற யாரையும் வண்டியில் உட்கார விட்டுறாதீங்க.
வழி விடுங்க, வழி விடுங்க, வழி விடுங்க. பாத்து பாத்து.
அத்தை, என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியல.
நான் என்ன செய்வேன்?
ஐயா, நான் தான் எல்லாரையும் கூட்டிட்டு போய் அந்த ஊரைய அழிச்சிட்டு வாசப்படி ஏற விடாம என்ன விரட்டி விரட்டி அடிச்சு இல்லையா, ஊரைய காப்பாத்திட்டேயா. உங்க உப்பு தின்னதுக்கு இது போதையா ஐயா. நான் செத்த அழாதீங்கய்யா.
டேய், அதெல்லாம் பயப்படாதடா. ஒண்ணும் ஆகாது, ஒண்ணும் ஆகாது உனக்கு.
ஐயா, பள்ளிக்கூடத்துக்கு சாப்பாடு எடுத்துட்டு வாங்கலையா? என்ன பத்தி கவலைப்படாதீங்கய்யா. முதல்ல போய் குழந்தைய காப்பாத்துங்கய்யா. ஐயா, குழந்தைய காப்பாத்துங்கய்யா.
சாப்பிடாதீங்க, சாப்பிட வேணாம் சொல்லுங்க. சாப்பாட்டுல விஷம் கலந்துருக்கு.
ஐயோ, யாரும் சாப்பிடாதீங்க, சாப்பிடாதீங்க யாரும்.
எழுதுங்க. வாங்க வாங்க வாங்க
எல்லாரும் வாங்க, வாங்க எல்லாரும், வாங்க சீக்கிரம்
வாங்க
சீக்கிரம் வா, வாங்க எல்லாரும் இந்த பக்கம்.
வாங்க வாங்க போங்க.
ஐயோ, முன்னாடி போ, முன்னாடி போ, வாங்க எல்லாரும் இந்த பக்கம் வாங்க.
வேலு எப்படி இருக்கான்? அவனுக்கு ஒன்றும் ஆகல இல்ல? சாப்பிட வராதானே, நானே கூட்டிட்டு வந்து என் கையாலேயே சோத்த போட்டு கொண்டுட்டல.
அப்படி சொல்லாதையா, நீ என்னய்யா பண்ணுவ? எல்லாம் நம்ம தலை வீதி.
அட சோறெடுத்து ஊட்டிய கை விஷத்தை ஊட்டுமா, விஷமெடுத்து ஊட்டியது விதியின் சாபமா? உன் கையால் வளர்த்த கிளி உன்னால் வாழ்வதா? நெஞ்சுக்குள் இருந்தவன நெருப்பு சூழ்வதா? நெஞ்சுக்குள் இருந்தவன நெருப்பு சூழ்வதா?
ஓம் பிரபிதாமகேபிய ஸ்வதா நமஹ பிதாமகேபியோ இதன்ன மம. இந்த பிண்டத்தை கொண்டு போய் ஜலத்துல கரைச்சிருங்க.
எனக்கு எதிரியே இல்லை. என் கூட இருந்தவனை என் கையாலேயே கொல்ல வச்சுட்டேன்ல.
ஒருத்தன் தானே செத்து விட்டான், பெருசா ஊரே செத்து போன மாதிரி வந்திருக்க.
அவன் சத்தத்துக்காக வரல, இனி யாரும் சாவக்கூடாது, அதுக்காக வந்தேன். என் மேல எந்த தப்பும் இல்லை. இனியாவது என்ன புரிஞ்சுக்கிறான்.
நீ தான் என்ன புரிஞ்சுக்கல, நான் உன்னை நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். அன்னைக்கு நான் உன் கால்ல விழுந்தப்ப ஒண்ணுமே நடக்காது போன்னு சொல்லிட்டு என் ஊர் அடிச்சல்ல, அன்னைக்கே உன்னை புரிஞ்சுக்கிட்டேன். இத பார், இங்கேயே உன்னை கண்ணு வெட்டி வீசி எறிய முடியும். அதை இப்ப செய்ய மாட்டேன். இப்பதானே உன்னை ஒரு அடி இறக்கி இருக்கேன். இன்னும் அடி அடியா இறக்கி கடைசியா உன்னை 6 அடிக்கு அனுப்புற வரைக்கும் நான் ஓயவே மாட்டேன்.
ஆண்டவன் எதுக்கு ரெண்டு கண்ணு கொடுத்துருக்கேன், ரெண்டு காது கொடுத்துருக்கேன், ஒரு வாய் கொடுத்துருக்கேன் தெரியுமா? நிறைய பார், நிறைய கேள், ஆனா அளவா பேசின்னு. எனக்கு இன்னொரு பக்கம் இருக்கு, அது உனக்கு தெரிய வேணாம்னு நினைக்கிறேன்.
நன்றி கேட்டா நாய்கிடா நீங்க. கடைசியில உங்க புத்தியை காட்டிட்டீங்களே. இவன் தான் அப்படி சொன்னானா உங்களுக்கு எல்லாம் எங்கடா போச்சு புத்தி?
ஏன்பா நீ பண்ணது உனக்கே நல்லா இருக்கா?
என்னம்மா?
என்ன மாப்பிள, வீட்டுக்கு வந்த விருந்தாளிகளை விட இவங்களை விழுந்து விழுந்து கவனிச்சு சொன்னீங்களே, இவன் என்ன சொன்னான்னு கேளுங்க. கேளுங்க மாப்பிள.
ஆமாங்க ஐயா, சாப்பிட வந்தவங்கள நான் தான் சாப்பிட வேணான்னு சொன்னேன். நாங்க சாப்பிடுறது உயிர் வாழ்றதுக்கு தான், சாவறதுக்கு இல்லையா.
என்ன சொல்றீங்க?
என்னமாயா புரியல? இந்த வீட்டு சோத்துல விஷம் இருக்கு, அதை சாப்பிட்டு நாங்கெல்லாம் சாகணுமான்னு கேக்குறான்.
என்ன தப்பா நினைக்காதீங்கம்மா. ஐயா, உங்க சாப்பாட்டை சாப்பிட்டு வளர்ந்த உடம்பையா அது. இந்த நாக்கால இப்படி பேசுறேன்னு என்ன தப்பா நினைக்காதீங்க. அந்த ஊரே எரிஞ்சு அத்தனை பேரு செத்த பிறகும் இந்த பொண்ணு உங்களை கல்யாணம் பண்ணிட்டு இங்க இருக்குதுன்னா உங்களுக்கு நன்மை செய்யறதுக்குன்னு நினைக்கிறீங்களா? இல்லைங்க ஐயா, உங்க கண்ணு முன்னாலேயே இந்த ஊர்ல உள்ள அத்தனை பேரையும் கொன்னுட்டு கடைசியா உங்களையும் கொல்றதுக்கு தான் இந்த பொண்ணு இங்க வந்திருக்கு.
பாத்தீங்களா மாப்பிள, இவன் என்ன சொல்றான்னு கேட்டீங்களா?
ஐயா, நீங்க என்ன என்ன வேணாலும் நினைச்சுக்கங்க ஐயா. அன்னைக்கு வேலு மட்டும் சாகாம இருந்திருந்தா இந்த ஊர்ல உள்ள அத்தனை பேரும் செத்திருப்பாங்க. அன்னைக்கு வேலு ஒரு வா சாப்பிடுன்னு உங்களுக்கு கொடுத்தப்ப இது வேண்டாம் விரதம்னு சொல்லி தடுத்து உங்களை கூட்டிட்டு போச்சே, அது உங்களை காப்பாத்துறதுக்கு இல்லையா?
நிறுத்துடா சண்டாள பாவி, கொஞ்சம் கூட ஈவிரக்கம் இல்லாம பேசுறியே. யார் மேலடா பழிய போடுற?
அவர் பேசுறதுல என்ன தப்பு இருக்கு? கல்யாணம் பண்ண முத ராத்திரியே நான் செத்துருக்கணும். நல்ல வேளை என் மேல போட்டக்கல்ல தலையில விழாம காலில் விழுந்து நான் தப்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் இவ மனசு மாறுவான்னு மன்னிச்சுட்டேன். ஆனா இவ திருந்தவே இல்லை. இனி இவ ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்க கூடாது.
என்னங்க நீங்களா எப்படி சொல்றீங்க? என் மேல எந்த தப்பும் கிடையாது. நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க, என்ன நம்புங்க. நான் உங்களை விட்டு எங்க போவேன்? நடந்ததுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்ல. சமைச்சது மட்டும் தானா, ஆனா அதுல விஷம் எப்படி வந்ததுன்னு எனக்கு தெரியாது. என்ன சந்தேகப்படாதீங்க. நான் இங்கே இருந்துக்கிறேன், என்ன போக சொல்லாதீங்க, என்ன நம்புங்க.
அத்தை, என்ன நம்புங்க அத்தை. உங்க புள்ள மேல கல்ல தூக்கி போட்டது மட்டும்தான் உண்மை. ஆனா நான் இப்ப தீர்ந்துட்டேன் அத்தை, என்ன நம்புங்க.
சீ, நிறுத்துடி. நீ இப்படி ஒரு கொலவெறியோட வந்திருக்கேன்னு எனக்கு அன்னைக்கே தெரிஞ்சிருந்தா உன்னை இந்த வீட்டுக்குள்ளே நுழைய விட்டுருக்க மாட்டேன். அடி பாவி, என் வம்சத்துக்கே தீராத பழிய உண்டாக்கிட்டியே. இனிமே இந்த வீட்டுல நிக்கிறதுக்கே உனக்கு யோக்கியதை இல்லை. போயிடு இங்க இருந்து, போயிடு. என் மூஞ்சிலே முழிக்காத, போயிடு போயிடு போடா. எப்பா, நல்ல காலம் சாமி, நம்மள பிடிச்ச சனிய இத்தோட ஒளிஞ்சுது. அவன் மட்டும் இங்க இருந்திருந்தா என்ன என்னெல்லாம் நடந்திருக்குமோ.
ஜெயந்தி, நீ நினைக்கிற மாதிரி இல்லம்மா. ஆமாம்மா, அவ அம்மை குழையை தூக்கி போட்டது மட்டும்தான் உண்மை. விஷத்தை அவ கலக்கல, கலந்தது சுந்தரபுரத்துக்காரன்.
அப்புறம் ஏன்பா என் மருமகளை ஊட்ட விட்டு போச்சொன்ன?
காலங்காலமா இருந்துட்டு இருக்கிற நம்ம விட்டு அடுப்பு அமைஞ்சிடக்கூடாதுன்னு தான். அவ இங்க இருந்தா யாரும் சாப்பிட வரமாட்டாங்கம்மா. அது மட்டும் இல்ல, அத உயிருக்கு ஆபத்து. எனக்கு வேற வழி தெரியல.
எப்பா, உன்னை என்னாலேயே புரிஞ்சுக்க முடியலையே ராசு.
என்னுடைய பியூட்டியான ஒயிட்டி காதலை பத்தி என்ன நினைக்கிறா தெரியுமா? காதல்ங்கிறது ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனி மாதிரி. அதை எப்ப ஓபன் பண்றானுங்க, எப்ப க்ளோஸ் பண்றானுங்க, எப்ப தாலியோட அலையறானுங்க, எப்ப தாடியோட அலையறானுங்க, எப்ப அது திவாலாகும்னே தெரியலங்கிறான். ஆனா ரியலா அது அப்படி இல்ல. அது மட்டும் இல்ல, ரெண்டு அண்டங்காக்காய்ங்க அவளுக்காக எப்ப பார்த்தாலும் சுத்திக்கிட்டே இருக்கு. பட் உண்மையான காதல் எதுன்னு நான் தான் அவளுக்கு புரிய வைக்க போறேன். ஹாய் ஹாய் ஒயிட்டி, மே கம் இன். நான் உள்ள வரலாங்களா?
இப்ப வாங்க,
ஐ, பாவாடை டவுசர் மாதிரி கட்டி இருக்குது.
சொல்லுங்க.
ஒயிட்டி, உங்ககிட்ட ரொம்ப நாளா ஒரு மேட்டரை சொல்லணும்னு தட்டு தடுமாறி முட்டி அலைமூதி நொந்து நூலாகி அந்து அவலாகி செத்து சுண்ணாம்பாகி வந்திருக்கிறேன். அத இப்ப நான் சொல்லலைன்னா என்னால எப்பவுமே சொல்ல முடியாது. Yes, it is now or never.
ஆ சொல்லுங்க.
சொல்லிடுவேன், ஆனா அதுல ஏதாவது பின்விளைவுகள் இருக்குமோன்னு தான் பயமா இருக்கு.
அதெல்லாம் ஒண்ணும் இருக்காது.
அப்ப ஆயுதத்தை கீழே போடுங்க. சக்சஸ். நான் என்ன சொல்ல வர்றேன்னா, ஓ my God, அப்பதான் நான் ஆட்டுக்கிட்ட ஏமாந்துட்டேன், இப்ப மாட்டுக்கிட்ட ஏமாற மாட்டேன். 1 செகண்ட், சிம்பாலிக்கா கொடுத்துட்டேன்.
ஹாய், எனக்கு ரோசாப்பூ பிடிக்கும்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
ஐ
சின்னண்ணா, நான் போயிட்டு வரேன்.
ஆ அண்ணாவா?
சரண கம்மியா இருக்கிற கிழவி தானே கைலாசத்துக்கு அனுப்பி போதும்.
சாப்பிடுறப்ப இது எதுக்கு?
நான் ஒரு கசாப்பு கடைக்காரன், ஒரு கிளாட்டை வாங்கி அறுக்கலான்னு வந்தேன். பசி தாளல, அதான் உள்ள நுழைஞ்சிட்டேன்.
உன் ஆட்டு கதை அப்புறம் இருக்கட்டும். உன்னை நான் கடிச்சிருக்கா?
நாயா? அது எதுக்கு என்ன கிடைக்குது? நான் தான் அதை கடிச்சிருக்கேன்.
ஆட்டை அறுத்து அறுத்து அருவு இல்லாம போச்சுடா உனக்கு. நாய கடிப்பானா? நான் அதை கேட்கல, கிட்டன்ஸா உன்னை நான் கடிச்சிருக்கா?
சும்மா நாய் நாயின்ட்டு கடிக்கல போடு.
பறக்குறியே. நான் ஏன் கேக்குறேன்னா, இது நாட்டுக்கோழி குழம்பு.
ம்
உன்னை நான் கடிச்சிருந்தா 6 மாசத்துக்கு இது தொடவே கூடாது.
ம்
நீ பாட்டுல தின்னுட்டு மல்லாந்துட்டீங்கன்னா அந்த பாவம் எங்க மேல வந்து சேரும்.
ம்
சரி சரி, நீ சாப்பிடு, இந்த வர்றேன்.
பா, தலையை காணோம், தலை கொண்டா.
தலையா? அத நான் சாப்பிட்டேன்.
லோடு. நான் உன்னை மல்லாத்த வந்தா நீ என்ன மல்லாத்த பாக்குறியா? எந்த சென்டிமெண்ட்டும் என்கிட்ட வேகாது. மூக்கு பிடிக்க தின்னு புட்டு என்னையோட வாட்டத்தை க்ளோஸ் பண்ணிடுறேன். கிழவி குழம்பு சூப்பரா வச்சிருக்காடா. என்ன பாக்குற? நீ ஒண்ணும் கவலைப்படாத. இந்த கூப்பிடுறேன். ஏமோய்,
அப்பா அப்பா, மொள்ள மொள்ள மொள்ளப்பா, மொள்ள மொள்ள. இந்த தண்ணி குடி, பாத்து சாப்பிடுறதுல்ல, குடி. அது வேற ஒண்ணும் இல்ல, உன் அம்மா உன்னை நினைக்குது. என்ன பாக்குற?
எனக்கு அம்மா இல்ல,
நான் இருக்கேன் அவனுக்கு அம்மா. நீ மொள்ள சாப்பிட்டுக்கிட்டு நான் போய் மாவு அள்ளிட்டு வந்துடுறேன்.
நான் போயிட்டு வரேன்.
ஏப்பா இங்கேயே தூங்கிட்டு கற்கல்ல போயேன்?
இல்லம்மா, நான் போயிட்டு வரேன்.
இனிமே நீ என் மூஞ்சில முழிக்காத. நீயும் அவ்வளவு மாதிரி என்ன பைத்தியக்காரன் நினைச்சிட்டல.
இல்ல மாப்பிள்ள, நான் சொல்றத கொஞ்சம் கேளு.
நான் யாரையும் நம்ப தயாரா இல்ல. இனி என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். யாரோட உதவி எனக்கு தேவையில்லை.
விஷயம் தெரியாத கோச்சுக்காத மாப்பிள்ள. அந்த கிழவி வரல, வேலைக்காரி தான் வந்தா.
எவ வந்தா என்ன, இந்நேரம் ஒரு போன உழுந்திருக்கணும். நீ விட்டுட்ட.
கொஞ்ச நாள் பொறுத்துக்கடா, என் கண்ணு இல்ல. இனிமே உப்புல நடக்கிறேன், கல்லுல நடக்கிறேன், முள்ளுல நடக்கிறேன்னு எந்த வேண்டுதலும் பண்ணக்கூடாது. எதுக்கு வீணா பயப்படுறேன்? யாராலையும் நம்மளை பிரிக்க முடியாது. என்னடா ரொம்ப வலிக்குதா? பின்ன ஏன் அழுவுற?
இல்லைங்க, எனக்கு கிடைச்ச புருஷன் மாதிரி இந்த உலகத்துல யாருக்குமே கிடைச்சிருக்காது.
நான் ஒண்ணு சொல்லட்டுமா? எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நீ தான் எனக்கு பொண்டாட்டியா வரணும்.
ஏய், என்னடி ஆச்சு உனக்கு? பொம்பளைங்களே இப்படிதாண்டி, எவ்வளவுதான் புருஷன்காரன் கொடுமை பண்ணாலும் அதையெல்லாம் மறந்துட்டு அவனையே நினைச்சு உருகிட்டு இருப்பாளுங்க.
நீ நினைக்கிற மாதிரி இல்லடி என் புருஷன். அவர் ரொம்ப நல்லவர்.
ஆமா, எல்லா பொம்பளைங்களும் சொல்ற வார்த்தை தானே இது.
இல்லடி, காலம் பூரா வாழ வேண்டிய வாழ்க்கைய இந்த கொஞ்ச நாள்லயே அவரோட வாழ்ந்துட்டேன்.
ஆமா தாயே, தெரியாம சொல்லிட்டேன், நீ சாப்பிடு.
எனக்கு சாப்பாடு வேணாம்.
ஏன்?
2-3 நாளாவே எது சாப்பிட்டாலும் எது கிழிக்குது.
ஆமா, உள்ளதாச்சு பாரு, உனக்கு எதுக்கு கிழிக்குது?
இப்ப அவரோட வாரிசு என் வயித்துல வளருது.
இந்த விஷயம் தெரிஞ்சுமா உன்னை வெளியே அனுப்புனாரு?
தெரியறதுக்கு முன்னாலே இப்படி எல்லாம் நடந்து போச்சு.
இந்த விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சா கண்டிப்பா உன்னை சேர்த்துக்குவாங்க. அப்பா வந்த உடனே அவரை கூட்டிக்கிட்டு புறப்படு.
வேணாண்டி, இந்த விஷயம் நம்மோடய இருக்கட்டும், அப்பாவுக்கு கூட தெரியக்கூடாது.
ஏண்டி?
இல்லடி, என் புருஷன் எது செஞ்சாலும் அது நல்லதுக்காக தான் இருக்கும்.
பரவாயில்லம்மா, உட்கார் உட்கார். Rasu Padayachi ஐயா காரணம் இல்லாம உயிருக்குயிரா இருந்த உன்னை இப்படி தள்ளி வச்சிருக்க மாட்டார். நீ எதுக்கும் கவலைப்படாதம்மா, நாங்க இருக்கோம். அவரே வந்து உன்னை கூட்டிட்டு போவார் பாரு. சாப்பிடுமா, சாப்பிடு.
நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காதென்பார் நடந்து விடும்.
கிடைக்கும் என்பார் கிடைக்காதே, கிடைக்காதென்பார் கிடைத்து விடும். அண்ணா, கிடைக்காது கிடைக்காதுன்னு சொன்னீங்கல்ல, எனக்கு கிடைச்சிருச்சு. நான் கல்யாணம் பண்ணிக்க போறோம்.
உனக்கு யாரு மாப்பிள்ளை, உனக்கு யாரு பொண்ணு?
எங்க ரெண்டு பேரும் தான் கல்யாணம்.
எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க பெரியண்ணா.
மனசார வாழ்த்துங்க.
காதலிங்க, தப்பில்லை. காதலிச்சவனை விட்டு ஏதாவது ஒரு கழுதை கல்யாணம் பண்ணிக்கங்க, அதுவும் தப்பு இல்லை. ஆனா காதலிச்சவனை மட்டும் அண்ணான்னு கூப்பிடாதீங்க, பர்டிகுலரா பெரிய அண்ணான்னு கூப்பிடாதீங்க. அது காதல் தோல்வியை விட ரொம்ப அவமானமா இருக்கு. நாசமா போ.